ஹாய்ங்க, யாருக்கு தாங்க இந்த பழம் பிடிக்காது? எல்லாத்துக்குமே ஆல் டைம் ஃபேவரட்னா எலந்த பழம் தான். எலந்த பழத்தில் இல்லாத நன்மைகளே இல்லைங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மரம் இருக்குங்க. இந்த டைம் நல்லா காய் பிடிச்சிருக்குங்க. காயாக இருக்கும்போது உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணோங்க. சரின்னு கொஞ்சம் கீழே கிடக்கிற பழத்தையெல்லாம் எட்டு வந்துங்க. சரி எலந்த வடை செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலந்த பழத்தையெல்லாம் நல்லா கழுவி எடுத்துட்டுங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா பிரித்து பாருங்கள். ஒவ்வொரு பழத்துக்குள்ளே சின்ன சின்ன புழு மாதிரி இருக்குங்க, ஒன்று ரெண்டுல எல்லாம். அதனால் ஒவ்வொரு பழமாக நல்லா பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு கட்டி வெல்லத்தையும் எடுத்து வச்சுருக்குங்க. 1 கிலோ எலந்த பழம்னா அரை கிலோ வெல்லம் போடுங்க, இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக்சியில் தான் செய்கிறேங்க. அதனால் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் காரத்தமாக வரமிளகா, உப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டுங்க. அதோடய பார்த்தீங்கன்னா வெல்லத்தையும் நல்லா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அதே சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அது தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எலந்த பழத்தையும் போட்டு ரிப்பரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து இது மாதிரி சின்ன சின்ன வடையாக தட்டி நல்லா வெயிலில் 2 நாள் காய வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான எலந்த வடை தயாருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நம்ம வீட்லேயே நல்லா ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நிறைய நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா செஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் மிச்சங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் சேனல் பிடிச்சா like, share and subscribe. Video முடிந்தால் எல்லாம் பயணம் தொடரும். நன்றி.